T N TET, Tamil Nadu Teachers Eligibility Test முக்கியமான பகுதி. ஒரு ஆசிரியர் தன்னுடைய தகுதியை எவ்வாறு நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பதை தெள்ளத் தெளிவாக இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. வேறு ஒரு நாட்டில் பணிபுரிந்தவர் இந்த கதையை தெரிவிக்கும்போது மிக மிக ஆச்சரியமாக இருந்தது. அந்த ஆசிரியருக்கு ஏற்பட்ட இந்த நிகழ்வுகள் அவரை எந்த அளவில் சிறப்புமிக்க ஆசிரியராக மாற்றி இருந்தது என்பதை நமக்கு தெள்ள தெளிவாக இந்த கதை மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஆசிரியராக இருக்கிறவர்களும் ஆசிரியர் தேர்வு எழுதப் போகிறவர்களுக்கும் இந்த பகுதி உண்மையிலேயே பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இப்போது அந்த ஆசிரியரின் அந்த சம்பவத்தை பற்றி தெளிவாக கவனிப்போம். ஒரு நாள் பன்னெண்டாம் வகுப்பில் பொருளாதாரம் கற்பிக்க ஆசிரியர் வகுப்புக்குள் நுழைந்தார். அவரைத் தொடர்ந்து தலைமை ஆசிரியரும் மூன்று சிறப்பு அழைப்பாளர்களும் வகுப்புக்குள் நுழைந்தார்கள். மாணவர்கள் அனைவரும் எழுந்து வணக்கம் சொல்ல தலைமை ஆசிரியரும் சிறப்பு அழைப்பாளர்களும் சற்று தூரம் சென்று கடைசி பெஞ்சில் அவர்கள் அமர்ந்து கொண்டனர். ஆய்வுக்கு வந்திருந்தவர்கள், நீங்கள் உங்கள் பாடத்தை தொடரலாம் என்று ஆசிரியரிடம் சொன்னார். மாணவர்கள் சிறிது பரபரப்புடனும் கலக்கத்துடனும் காணப்பட்டனர். இருப்பினும் ஆசிரியர் தனது சொந்த பாணியில் வகுப்பை நடத்த முடிவு செய்தார். அன்பு மாணவ செல்வங்களே, இன்று நான் நேற்று கற்றுத்தந்த பாடத்திலிருந்து ஒரு சில கேள்விகளை கேட்கிறேன். நீங்கள் அதனை எவ்வாறு புரிந்திருக்கிறீர்கள் என்பதை முதலில் நான் சோதனை செய்து பார்க்க வேண்டும். யாருக்கெல்லாம் தெரியுமோ அந்த பதிலை நீங்கள் தெரிவிக்கலாம். கை தூக்குங்கள். நான் குறிப்பிட்டு சிலரை அழைத்து பேச வைக்கிறேன். இப்போது என்னுடைய கேள்வி, பொருளாதார வளர்ச்சி என்றால் என்ன?
மாணவர்களே, மீண்டும் தெரிவிக்கிறேன், நீங்கள் எழுந்து உங்களுடைய முக்கியமான கருத்தை நீங்கள் புரிந்து கொண்டதை சொல்லிவிட்டு அமரலாம். கையை உயர்த்தி ஒரு மாணவன் எழுந்தான். சார், பொருளாதார வளர்ச்சி என்றால் மக்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் செயல்முறையாகும். ஆசிரியர், சரியாய் சொன்னாய், நீ உட்கார். அடுத்த மாணவர், சார், பொருளாதார வளர்ச்சிக்கு உட்பட்டது எது என்றால் மேம்பட்ட சுகாதாரம், கல்வி, அதிக வேலைவாய்ப்புகள், வறுமை ஒழிப்பு ஆகும். ஆசிரியர், சரியாய் சொன்னாய், நீ உட்கார். மீண்டும் ஆசிரியர் மாணவன் கதிரை நோக்கி நீ சொல் பார்ப்போம் என்றார். தொழில் வளர்ச்சி அல்லது பொருளாதார வளர்ச்சி இதையெல்லாம் சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பம் மற்றும் உள்கட்டமைப்பில் முன்னேற்றங்கள் என்பதை போன்றதாகும். பரந்த அளவிலான மாற்றங்களை உள்ளடக்கியதுதான் இந்த பொருளாதார வளர்ச்சியாக நாம் கருத முடியும் என்று சொன்னான். சரியாய் சொன்னாய், நீ உட்கார். அடுத்த மாணவர், சார், உற்பத்தியில் அளவிடக்கூடியதை விட அதிகரிப்பும் சிறந்த வாழ்க்கை தரங்களும் அதோடு வாழ்க்கை தரத்தில் நிலையான முன்னேற்றத்தை அடைவதே இந்த கேள்விக்கு பதிலாக நான் குறிப்பிடுகிறேன் என்றான். இப்போது செல்வம், நீ சொல் பார்க்கலாம் என்று ஆசிரியர் கேட்கிறார். அதற்கு சார், அதிகரித்த மூலதன உருவாக்கம், மேம்பட்ட தொழில்நுட்பம், அதிக வேலைவாய்ப்புகள், வணிக வளர்ச்சி, உள்கட்டமைப்பு மேம்பாடு, இந்த அத்தனையுமே பொருளாதார வளர்ச்சி என்பதற்கு உறுதியாக நாம் சொல்கிறோம். நீனும் சரியாக சொன்னாய். பதிலளித்த அனைவருக்கும் பாராட்டுகள். நீங்கள் சரியாய் அறிந்துள்ளீர்கள் என்று நான் புரிந்து கொண்டேன். இன்றைய தினம் நாம் அடுத்த பாடமான வறுமை ஒழிப்பு, அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் கற்றுத்தர இருக்கிறேன். கவனமுடன் கேளுங்கள், குறிப்புகள் எழுதி கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் நான் நடத்திய பாடத்திலிருந்து உங்களுக்கு கேள்விகளை கேட்பேன். நீங்கள் கற்றதை மனப்பாடம் பண்ணிக்கொள்ளுங்கள்.
அந்த நேரத்தில் தலைமை ஆசிரியர் பேப்பரில் எதையோ எழுதி கொண்டே இருந்தார். வகுப்பில் அனைத்து மாணவர்களும் மிக மிக கவனத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தது மட்டுமல்லாமல் சில நேரங்களில் ஆசிரியர் சொல்வதற்கு சில கைத்தட்டல்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவிப்பதை தலைமை ஆசிரியரும் அவரோடு வந்த அழைப்பாளர்களும் கவனித்தனர். பிறகு சற்று நேரத்தில் வகுப்பறையை விட்டு எழுந்து செல்ல ஆசிரியரிடம் நெருங்கி வந்து தலைமை ஆசிரியர், வகுப்பு சிறப்பாக இருந்தது, நீங்கள் என்னை என் அறையில் சந்தியுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர்களோடு சென்று விட்டார். ஒரு சில மணிக்கு பின்னர் ஆசிரியர் மைக் தலைமை ஆசிரியரை சந்தித்தார். அவரை உட்கார சொன்ன பிறகு, நான் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்ல இருக்கிறேன். இந்த பள்ளியில் நீங்கள் ஏற்கனவே நிறைய மாற்றங்களை செய்திருக்கிறீர்கள் என்பது பலருக்கும் தெரியும், மேலதிகாரி மேலதிகாரிகளுக்கும் தெரியும். உங்களுக்கு மிக மகிழ்ச்சியான செய்தியை நான் இப்போது உத்தரவாக பெற்றிருக்கிறேன். இந்த கார்ப்பரேஷன் சிட்டியில் பணிபுரியும் அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் வங்கி அதிகாரிகளுக்கும் மூன்று வருட diploma three years commerce course அதை நீங்கள் பயிற்சி கொடுக்க உங்களை நியமித்துள்ளார்கள். அதற்கான உத்தரவும் வெளிவந்துள்ளது. அதாவது நமது பள்ளி மூன்று வருட வணிக டிப்ளமா படிப்புக்கு ஒரு சிறப்பு தகுதியை பெற்றுள்ளது. அதனால் அலுவலர்கள் தங்களுக்கு உரிய கட்டணத்தை செலுத்தி மாலை ஆறு மணி முதல் இரவு ஒம்பது மணி வரை வகுப்புக்கு வருகை தந்து அவர்கள் இங்கு வந்து பாடத்தை கற்றுக்கொள்வார்கள். நீங்கள் அவர்களுக்கு correspondence, accounting, commerce, economics, social studies மற்றும் ஆங்கில பாடம் இவற்றினை மூன்று மணி நேரம் ஒவ்வொரு நாளும் எடுத்து அவர்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தர வேண்டும் என்ற உத்தரவை இப்போது நாங்கள் பெற்றிருக்கிறோம். உங்கள் பொறுப்பின் கீழே தேர்வுகளை நடத்த வேண்டும். நீங்கள் கொடுக்கும் டிப்ளமா மட்டுமே அதிகாரிகளின் பதவி உயர்வுக்கும் சம்பள உயர்வுக்கும் வழிவகுக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. எனவேதான் இந்த நகர மேயர், ஆடிட்டர் ஜெனரல் மற்றும் சிஇஓ ஆகியோர் என்னோடு உங்கள் வகுப்பை பார்வையிட வந்திருந்தனர் என்று தெரிவித்தார் தலைமை ஆசிரியர். ஆசிரியரின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை.
அன்புள்ள மாணவ செல்வங்களே, இந்த பகுதி உங்களுக்கு மிகவும் முக்கியமான பகுதியாக தெரியும். ஏனென்றால் நீங்கள் ஆசிரியர் பணியை எவ்வளவு தூரம் சிறப்பாக செய்தால் அதனால் கிடைக்கும் பயன் என்ன என்பதை தெள்ளத் தெளிவாக இந்த பகுதியில் தந்திருக்கிறோம். உங்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றாக பயின்று ஆசிரியராக இருக்கிறவர் தன்னுடைய பணியினை மென்மேலும் சிறக்க துணிந்து செயல்பட வேண்டும் என்றும், இப்போது பரீட்சை எழுதப் போகிறவர்கள் நல்ல எண்ணங்களை கொண்டவர்களாய் துணிச்சலோடு தாங்கள் நல்ல சிறப்புமிக்க ஆசிரியராக இருப்போம் என்பதை நினைவில் வைத்து நிச்சயம் நீங்கள் வெற்றி பெறவும் வாழ்த்தி பாராட்டி அமைகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவை தாருங்கள். நன்றி.